எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து இப்படி ஒரு ரெக்ரூட்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு வந்தது கிடையாது. ரொம்ப வருஷம் கழிச்சு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ரெக்ரூட்மெண்ட்டுன்றதை பார்ப்போம். இதோட எலிஜிபிலிட்டி, டே, ஏஜ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே உங்களுக்கு கட் ஆஃப் இருக்கணும். ஓகே, என்னென்ன போஸ்டெல்லாம் எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோர்ட் மாஸ்டர் ஷார்ட் ஹேண்ட், இது வந்து gazetted level group A post. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா senior personal assistant, personal assistant group B non gazetted post. Level பார்த்தீங்கன்னா level eleven, level eight, level seven, கிட்டத்தட்ட ஆஃபீஸர் லெவலுக்கான போஸ்ட்டு தான் மூணுமே. ஸோ வந்து சேல்ரின்றது சேல்ரி மற்ற ப்ரிவிலேஜ் உங்களுக்கு எல்லாமே செமையாக இருக்கும். ஸோ ஷார்ட் ஹேண்ட் முடிச்சு ஒரு கெசட்டட் லெவலுக்கு போக முடியுமா அப்படின்ற நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் ஒர்க்கிங் எம்ப்ளாயி இருக்காங்க, ஒர்க் பண்ணாதவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் இதர் நீங்கள் டிஎன்பிசியும் எழுதிட்டு இருப்பீங்க, மற்ற எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் கோர்ட் மாஸ்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, கெசட்டட் லெவலுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இன் லா ரொம்ப முக்கியம்.
Degree in
ரெண்டாவது வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் ஷார்ட் ஹேண்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி டபிள்யூபிஎம் இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஸ்பீடு வந்து ஃபார்ட்டி டபிள்யூபிஎம் இருக்கணும். மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஈவன் ப்ரைவேட் செக்டார் இல்லை கவர்மெண்ட் செக்டார் இல்லை பப்ளிக் செக்டார் ஏதோ ஒரு இதில் வந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா senior personal assistant, personal assistant group B non gazetted post. So இது level eight and level seven. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி இருந்தாலே போதும், ரெண்டுக்குமே any degree eligible. Short hand வந்து ஃபஸ்ட்டு வந்து சீனியருக்கு வந்தால் ஒன் டென் டபிள்யூபிஎம் இருக்கணும், டைப்பிங் வந்து ஃபார்ட்டி டபிள்யூபிஎம் இருக்கணும். பட் இதே இது பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கும் போது அவங்களுக்கு கீழே உள்ள லெவல் அவங்களுக்கு இருக்கும்போது வந்து ஹண்ட்ரட் டபிள்யூபிஎம் வந்து ஷார்ட் ஹேண்ட் இருக்கணும், டைப்பிங் வந்து ஃபார்ட்டி டபிள்யூபிஎம் இருக்கணும். ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோர்ட் மாஸ்டருக்கு வந்து அவங்க எலிஜிபிலிட்டி அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால மினிமம் முப்பது வயசுலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரையும் இருக்கலாம். மற்ற ரெண்டு போஸ்ட்டுக்குமே மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயசு வரையும் இருக்கலாம். இதில் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி மூணு. இது வந்து காமனாக எலிஜிபிலிட்டி இருக்கும். பட் எக்ஸ்பீரியன்ஸ்டு வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணு போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டைப்பிங் நடக்க போகுது. ஸோ டைப்பிங் நீங்கள் கிளியர் பண்ணால் தான் அதுக்கடுத்து ஷார்ட் ஹேண்டு. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் கிளியர் பண்ணும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் டெஸ்ட் வந்துடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூவில் நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷனில் அந்த மெரிட் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மூணு போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே அந்த டைப்பிங்காக இருக்கட்டும், ஷார்ட் ஹேண்டாக இருக்கட்டும், அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தான் இருக்குது. மற்றபடி ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் மாஸ்டருக்கு மட்டும் லாலேருந்து கொஸ்டின் வருது. மற்றபடி உள்ள ரெண்டு இதுக்குமே வந்து general knowledge, general English, aptitude இதுலேருந்து தான் வருது. ஸோ இது இந்த பிடிஎஃப் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எத்தனை நிமிஷத்தில் நீங்கள் டைப் பண்ணணும், எத்தனை நிமிஷத்தில் நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் பண்ணணும், ஸோ இது எல்லாத்தையுமே அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளோ மிஸ்டேக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரையும் சென்னையில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பர்சன் வித் டிசேபிலிட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அதை தவிர உள்ள மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்குமே தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அப்ளை பண்ணணும். இது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கோ இல்லை ஆப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.